அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி மறுபிறப்பு, ஆன்மா மற்றும் பூர்வ ஜென்மம் பற்றி பார்க்க இருக்கிறோம். மறுபிறப்பு என்பது ஆன்மா பழைய உடலை விட்டு புதிய உடலில் பிறப்பது அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. நம்முடைய பகவத்கீதையில் பீரிய போர்வையை பெயர்த்து பின்னரே வேரியல் போர்வை விரும்புவார் என ஊறிய உடம்பனை உளுத்த உண்மைதான் மாறுவோர் உடம்பனை மறு மன்னனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்ம உடம்புல வந்து போட்டுக்கிட்டு இருக்கிற சட்டை நஞ்சு போச்சுன்னா எப்படி நம்ம சட்டையை தூக்கி வீசாட்டிட்டு வேறு சட்டையை போட்டுக்கிறோமோ, அதே போல் இந்த உடம்பு நஞ்சு போச்சுன்னா இந்த உடம்புல இருந்து உயிர் வெளியே போய் வேறு உடம்பை சாருது அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொல்லுது. பல்வேறு மதங்கள், இந்து மதம், புத்த மதம், ஜெயின மதம், தாவோ அப்படின்னு சொல்லக்கூடிய சீன மதம், இந்த மறுபிறப்பை ஓகே இது இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. ஆவியின் பயணம் என்பது பிறப்பு, அப்புறம் வாழ்கிறது, அப்புறம் மரணம் அடைவது, அப்புறம் மறுபடியும் பிறப்பு எடுப்பது, இது ஒரு சுழற்சியான ஒரு கர்மா அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. இது விதி தீர்மானிக்கப்பட்ட, முன்னே தீர்மானிக்கப்பட்ட விதி அப்படின்னு சொல்லுது. நம்முடைய பழைய பிறவியில் செய்த நன்மை தீமை அடுத்த பிறவியில் விளையாக வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஔவையார் வந்து தன்னுடைய கவிதையிலையும் இது சொல்கிறாங்க. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்த காலையும் கூன் குருடு செவிடு பேடு நீங்க பிறத்தல் அரிது, பேடு நீங்க பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்தபாது வானவர் நாடு வடிதிரந்திருமே அப்படின்னு சொல்லிட்டு பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே அப்படின்றாங்க. அவங்களும் அதை தான் சொல்கிறாங்க. சித்தர்கள் வந்து சம்சார சக்கரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபிறப்பு என்பது ஆன்மீக வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு வேத நூல்கள் சொல்லுது. ஆன்மா அழிவில்லாதது, இது உடல் மற்றும் உடலை அழிக்கக்கூடியது, ஆன்மா அழியாதது அப்படின்றாங்க. இன்னும் சித்தர்கள் வந்து நீரால் நனையாது நெருப்பால் வேகாது மற்றதனும் வகை கேளாய் அப்படின்றாங்க. ஆன்மாவாய் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்றதுனால பஞ்சபூதங்கள் கூட எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லுது. இல்லை, பழைய பிறவியினுடைய நினைவுகள் சிலருக்கு மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆன்மா அதனுடைய பாடங்களை முடிக்கும் வரை பிறப்பு மறுபிறப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் மறுபிறப்பு வந்து அறிவியல் பூர்வமான என்ன ஆதாரங்க அப்படின்னு சொன்னால், பல பல்கலைக்கழகங்கள், the university of Virginia அப்படின்ற ஒரு பல்கலைக்கழகம் குழந்தையினுடைய பழைய பிறவி நினைவுகள் ஆராயப்பட்டது. 2500க்கும் மேற்பட்ட ஆவணங்கள் அவங்க சம்பவங்களாக வச்சிருக்கிறாங்க. டிஎன்ஏவில் மறுபிறப்பு தகவல் சேமிக்கப்படுறதில்ல, ஆன்ம நினைவகம் சேமிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகள் பொதுவாக 2லிருந்து 6 வயதுக்குள் பழைய பிறவியினுடைய நினைவுகளை நினைவுபடுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்கள் கூறும் இடங்கள், பெயர்கள், சம்பவங்கள் சரியாகத்தான் இருக்குது அப்படின்றாங்க. நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் NDE ஆய்வுகளும் மறுபிறப்பு ஆதாரம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னும் நம்முடைய ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைத்திய முறையில் நம்ம அந்த பரிசோதனைகளை வந்து பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ கடந்த கால வாழ்க்கையை பற்றியும் இதிலிருந்து பார்க்க முடியும் அப்படின்றாங்க. பூர்வ ஜென்ம சிகிச்சை அப்படின்ற பாஸ்ட் லைஃப் தியரி அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமுமே அதில் இருக்க ஒரு மருத்துவம். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் நேரத்தில் சோக்கிங் நினைவுகள் எடுத்து செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சிலருக்கு பிறவி குறிகள், பர்த் மார்க்ஸு, பழைய பிறவியில் காயங்கள் போலவே புதிய பிறவியில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவில் நடந்த குழந்தைகளுடைய மறுபிறப்பு சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சாந்தி தேவி டெல்லியில் 4 வயது குழந்தை தன்னுடைய பழைய வீட்டையும் கணவரையும் அடையாளம் காண்றாள். அவர் சொல்லும்போது நான் மதுராவில் என்னுடைய கணவருடன் இருந்தேன் என்று சொல்கிறார். அவள் பழைய வீட்டில் தெருவு, வீட்டின் நிறம், கணவரின் பெயர் இதெல்லாம் சொல்கிறார். விசாரிக்க மதுரா சென்ற போது அனைவரும் சரியாக இருக்கிறது. கணவர் கூட அவள் பழைய பிறவி மனைவியினுடைய தனிப்பட்ட ரகசியங்கள் சொன்னதாக உறுதி செய்யப்படுகிறது. அடுத்தது ஸ்வர்ணலதா, மத்திய பிரதேசம், வயது 4. நான் அசாமில் பீலாஹாட்டி கிராமத்தில் பிறந்தேன் என்று கூறினாள். அவள் அசாம் மொழியில் பேசத் தொடங்கினாள். ஆனால் அவள் குடும்பம் அதை அறிந்தவர்கள் அல்ல. பழைய வீட்டிற்கு அழைத்து சென்ற போது வீட்டின் உள்ளமைப்புகளையும் குடும்பத்தினுடைய பழைய பொருட்களையும் அடையாளம் காட்டினாள். மூணாவது கிருஷ்ணா, உத்தரப்பிரதேசம். கிருஷ்ணா என்ற சிறுவன் என்னை கடந்த பிரிவில் ஒருத்தன் கொலை செய்தான் அப்படின்னு சொல்கிறான். அவன் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றபோது அந்த இடத்தில் நடந்த கொலை வழக்கு பழைய பதிவுகள் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. நாலாவதா பிரமோத் ஹாத்தி ரஞ்சன், ஜெய்ப்பூர். 6 வயதான இவன் பீவார் என்ற ஊரில் ஒரு தேயிலை கடை வைத்திருந்தேன் என்று கூறினான். பழைய கிராமத்துக்கு சென்றபோது பழைய வாடிக்கையாளர்களெல்லாம் இவன் அடையாளம் காட்டினான். அஞ்சாவதா ராஜி, பஞ்சாப். தனது பிறந்த இடத்திற்கு 40 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் தான் பழைய வீட்டில் குடியிருந்தேன் என்று சொல்கிறான். அவன் பெயர், தந்தை பெயர், வீட்டின் உள்ள தோட்டங்கள், வீட்டினுடைய அமைப்பு, மரம், செடி, கொடிகள் இவை அனைத்தும் சொன்னான். 100% அனைத்தும் சரியாக இருந்தது. இது மட்டும் இல்லாமல் பிற நாடுகளில் நடந்த பிரபல மறுபிறப்பு சம்பவங்களும் நிறைய இருக்குது. ஜேம்ஸ் லீனிங்கர், அமெரிக்கா, 2 வயது சிறுவன், போர் விமானி ஜேம்ஸ் ஹஸ்டன் என்ற விமானியாக இருந்தேன் என்று சொன்னான். விமானம் எங்கே விபத்துக்குள்ளானது, யார் யார் கூட இருந்தாங்க, உயிர் போகும்போது எப்படி போராடினா எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறான். பின்னர் அமெரிக்க கடற்படையினர் இந்த பதிவுகளை உறுதி செய்திருக்கிறார்கள். காம்குமார், ஸ்காட்லாந்து, வயது 5. நான் ஒரு தீவில் இருந்தேன், என்னுடைய வீடு கடலுக்கு அருகே இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறான். தீவினுடைய பெயர், அவன் சொன்ன அமைப்பு எல்லாமே 100% சரியாக இருந்திருக்கிறது. சமுத்ராய் சிறுவன், ஜப்பான், 6 வயது சிறுவன் நான் சாமுராய் வீரனாக இருந்தேன் என்று கூறினான். அவன் குறிப்பிட்ட போரின் விவரங்கள் பழைய வரலாறு புத்தகங்கள் இருந்ததைப் போலவே இருந்திருக்கிறது. துல்கா லாமா திபெத் புத்த மதத்தின் லாமாக்களின் மறுபிறப்புகளை கண்டறிந்த இந்த மரபு. ஒரு சிறுவன் இது எனது பழைய ஜபமாலை, இது எனது ஆசன பீடம் என்று துல்லியமாக சொன்னான். அவன் உண்மையில் சொன்ன அனைத்தும் அப்படியே இருந்திருக்கிறது. அடுத்தது ஜேனி, கனடா. சிறுமி தனது பழைய பிறவி குடும்பத்திற்கு 2000 கிலோமீட்டர் தூரத்தில் அடையாளம் கண்டால். அந்த வீட்டில் ரகசிய பூட்டு, அதை திறக்கும் வழி யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் அவர் சொல்லியிருக்கிறார். பல குழந்தைகள் தாங்கள் இறந்த பிறவியின் சந்தித்த காயங்கள் தடயங்களோடு பிறந்திருக்கிறார்கள். சிலர் பிறவி நினைவுகள் அந்நிய மொழியில் கூறியிருக்கிறார்கள். பொதுவாக 6 வயதிற்கு பின் இந்த நினைவுகள் மங்கி விடுகிறது, மறக்கடிக்கப்படுகிறது. இந்தியாவில் யூனிவர்சிட்டி ஆஃப் டெல்லி, அமெரிக்காவில் யூனிவர்சிட்டி ஆஃப் வெர்ஜீனியா போன்ற பல ஆய்வுக்கூடங்கள் இதை பற்றி நிறைய ஆய்வுகளை நடத்தியிருக்கிறாங்க. இது அப்படியே கரெக்டாக தான் இருந்திருக்குது. அதனுடைய அமைப்பில் நம்ம பார்க்கும் பொழுது இது சரிதான் அப்படின்னு சொல்லப்படுது. சில திவ்ய பிரபந்தங்கள் எழுதின அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இப்படி இருக்கிறவங்களில் அப்பர் சின்ன வயசிலேயே ரொம்ப அரியா பருவத்திலேயே ஞானம் அடைந்ததா வேதங்கள் சொல்லுது. அவர் போன பிறவியில் தன்னுடைய கர்மாவில் போன பிறவியில் அவர் நிறைய ஞானம் அடைஞ்சு அதுக்கு பின்னாடி இந்த பிறவியில் அதனுடைய ஞாபகம் வந்ததாக தான் ஆன்மீக குறிப்புகள் சொல்லுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மறுபிறப்பி ஆன்மீக முன்னேற்றத்துக்கான ஒரு செயல்முறை அப்படின்னு சொல்லுது. ஆன்மா தனது குறைகளை சீர் செய்யும் வரையில் மறுபிறப்பு எடுத்துக்கொண்டே இருக்கிறது அப்படின்னது. கர்ம விதி, நீ செய்வது உன்னிடம் திரும்பி வரும் அப்படின்றது மறுபிறவி தான். பழைய பிறவி பாடங்கள் அடுத்த பிறவியிலும் தொடர்கிறது. தியானம் மற்றும் யோகம் மூலம் பழைய பிறவிகளை அறிய முடியும். சில சித்தர்கள் தங்கள் பழைய பிறவிகளை நினைவில் வைத்திருக்கிறார்கள். மேலும் ஆன்மா தனது வளர்ச்சிக்கு தேவையான சூழ்நிலையில் பிறக்கிறது. ஆன்மா விரும்பிய குடும்பத்தில் அல்ல, தேவையான குடும்பத்தில் பிறக்கிறது. மோட்சம் பெறும் வரை மறுபிறப்பு தொடரும். மறுபிறப்பு உண்மை என்பதை பல ஆன்மீக ஆசான்கள் உண்மை என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். புத்தர் தனது 500 பிறவிகளை நினைவில் வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. திருமூலர் பிறவி சூழ்ச்சியின் ரகசியத்தை கூறினார். வள்ளலார் பிறவி விளக்கினை அடைந்தார். ரமணர் யார் நான் மூலம் பிறவி சுழற்சி என்பதை விளக்கி கூறியிருக்கிறார். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும் நேரம் ஒரு பெரிய மாற்றம். பிறவி நினைவுகள் ஆன்மீக விழிப்புணர்வு அதிகரிக்கிறது. மறுபிறப்பு புரிதல் மரண பயத்தை நீக்கும். ஆன்மா அன்பும் கருணையும் கற்றுக்கொள்வதாக பிறக்கிறது. மறுபிறப்பு சுழற்சி என்பது முடிந்ததும் ஆன்மா பரமாத்மாவுடன் ஒன்றாகிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குழந்தைகளுடைய மறுபிறப்பு நம்ப தகுந்ததாக தான் இருக்குது. இவை பெரும்பாலும் 6 வயதுக்குள் தான் நடந்திருக்குது. மறுபிறப்பு சம்பவங்கள் உலகம் முழுவதும் நிறைய பார்க்கப்படுது.
அறிவியலையும் ஆன்மீகத்திலையும் இது சாத்தியம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதை ஆராய்ந்ததில் ஆன்மாவின் மர்மத்தை விளக்குகிறது. மறுபிறப்பு நம்பக்கூடிய நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. கருணையும் நல்ல செயலும் அடுத்த பிறவியை மேம்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. மறுபிறப்பு ஆன்மீக முன்னேற்றத்தின் ஒரு சுழற்சி அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மா அழிவதில்லை, அது எப்போதும் தொடர்கிறது அப்படின்னு சொல்லப்படுறது. பகவத்கீதையில் கூட இதில் சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன என்பதென்று எவகை பொருளும் விட்டான் சானென சரிகனாம் போன் அவனையே அடையும் சாந்தி ஈனமதடையார் இத்த இழந்தவர் இறக்கும் முன்பே தேனு மீது அடைவார் என்னை எய்துவார் பிறவி எய்தார் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொல்லப்படுது. ஒருத்தனுடைய நல்ல காரியங்கள் செய்த ஒருத்தனுடைய ஆன்மாவானது என்கிட்ட வந்து சேருது. எப்போன்னா அவனுடைய உடலானது மயானத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னையே அவனுடைய ஆன்மா என்னுடைய பாதங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மா அழிவில்லை, அது எப்போதும் தொடர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதை சொல்லுது. நாம் அனைவரும் ஒரு பெரிய பயணத்தில் இருக்கும் பயணிகள், இது மறுபிறப்பின் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மறுபிறப்பு, ஆன்ம ரகசியங்கள் இன்னும் அறிவியல் வந்து அதை ஒத்துக்கலைனாலும் இதை வந்து மறுக்கலை, அறிவியலும் வந்து மறுக்கலை, முழுசாக 100% மறுக்கலை. இந்த மாதிரி ஆன்மீக ரகசியங்கள் பலாயிரக்கணக்கான விஷயங்களை சித்த புருஷர்களும் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுடைய வேதங்கள் பழைய பழைய வேதங்களான நான்மறைகள் வந்து ரிக்கேசூர் சாமம் அதர்வனத்தில் கூட இதை பற்றி மறுபிறப்பு பூர்வ ஜென்மம் பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்குது. நீங்கள் வந்து இதை எந்த வகையில் பார்க்குறீங்கன்னு தெரியாது. உங்களுக்கு இந்த ஆன்ம ரகசியங்கள் மறுபிறப்பு பற்றி உங்களுக்கு வந்து என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.